ஒரு பெரிய அலுவலகத்தில் வேலை செய்கிற பியூனுக்கு ரொம்ப நாளாக மனசில் கஷ்டம். நம்மளை யாரும் மதிக்க மாட்டேன்றாங்க, நம்மளோட வேலையை யாரும் பாராட்ட மாட்டேன்றாங்க, வேலை செய்யறதுக்கு மட்டும் தான் நான் இருக்கேன் அப்படின்ற எண்ணத்தில் அவர் கஷ்டத்தில் இருந்தார். இது மாதிரி இருக்கும்போது அந்த பெரிய அலுவலகத்தில் ஆளு திடீர்னு புலி ஒன்று வந்துடுச்சு. அந்த புலி அந்த அலுவலகத்தோட கடைசியில் இருக்கிற ஒரு ஸ்டோர் ரூம்ல போய் ஒளிஞ்சுக்கிச்சு. அந்த புலிக்கு அங்கிருந்து எப்படி வெளியே போறதுன்னு தெரியல. சரி, இங்க யாராவது வந்தாங்கன்னா அவங்கள அடிச்சு சாப்பிடலான்னு காத்துக்கிட்டு இருந்தது. அந்த நேரத்துல அலுவலகத்தோட மேனேஜரு அந்த ஸ்டோர் ரூமுக்கு ஏதோ ஒரு ஃபைல் எடுக்கிறதுக்காக போனாரு. அவர் நல்லா பருத்து குண்டா இருந்தார். அவரை பார்த்த உடனே புலிக்கு சந்தோஷமாயிடுச்சு. இவ்வளவு நாள் காத்துட்டு இருந்தது வீண் போகலன்னு அவரை அடிச்சு சாப்பிட்டுடுச்சு. அலுவலகத்துல மேனேஜர் காணாம போனது யாருக்கும் ஒரு பெரிய வித்தியாசமா தெரியல. ஏன்னா அவர் ஒன்றும் பெருசா எந்த வேலையும் செய்யறது கிடையாது, எந்த ஒரு முடிவுகளையும் உடனடியா எடுக்கிறது கிடையாது. அதனால அவர் காணாம போனதால எந்த வேலையும் நிக்கல, எல்லா வேலையும் தானா நடந்துட்டு இருந்தது. புலி பார்த்துச்சு, என்னடா அது, இந்த ஆள் பார்க்க பெரிய ஆள் மாதிரி இருக்கான், இவனே அடிச்சு சாப்பிட்டான், யாருமே பதட்டப்படலையே, சரி இந்த அலுவலகத்துல இருந்து வேற யாராவது வராங்களான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தது. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அந்த அலுவலகத்தோட உதவி மேலாளர் அந்த அறைக்கு வேற ஏதோ ஒரு வேலையா போனாரு. அவனை பார்த்த உடனே புலி, ஆஹா இவரும் நல்லா குண்டா இருக்கிறாரு, இவர் அடிச்சு சாப்பிட்டா ரெண்டு நாளைக்கு தேருன்ட்டு அவரையும் அடிச்சு சாப்பிட்டுடுச்சு. இப்பவும் அலுவலகத்துல இருக்கிற யாருக்கும் எந்த வித்தியாசமும் தெரியல. ஏன்னா இந்த உதவி மேலாளரும் பெருசா எந்த வேலையும் செய்யறது கிடையாது. அவர் காணாம போனதால எந்த வேலையும் நிக்கல, எல்லா வேலையும் தானா நடந்துட்டு இருந்தது. இப்ப புலி யோசிச்சுது, இந்த அலுவலகத்துல யாரை அடிச்சு சாப்பிட்டாலும் யாரும் கேட்க மாட்டாங்க போல இருக்கு, இங்க இருக்கிற எல்லாரையும் சாப்பிட்டுட்டு தான் இங்க இருந்து போகணும்னு காத்துக்கிட்டு இருந்தது. ரெண்டு மூணு நாட்கள் கழிச்சு இந்த பியூனு அந்த அலுவலகத்தோட ஸ்டோர் ரூமுக்கு ஏதோ ஒரு ஃபைலை தேடி போனாரு. பியூன் உள்ள வரத்த பார்த்த புலி, இந்த ஆபீஸ்ல இருக்கிற ரெண்டு ஆபீசருங்களே அடிச்சு சாப்பிட்டோம், யாரும் கண்டுக்கல, இந்த பியூனையும் அடிச்சு சாப்பிடுவோம் யாருக்கும் தெரியாதுன்ட்டு அவன் மேல பாஞ்சுது. அவன் இந்த புலிகிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக போராட்டம் நடத்திட்டு இருந்தான். ஒரு பத்து நிமிஷம் தான் ஆயிருக்கும். அதுக்குள்ள அலுவலகத்தில் இருக்கிற எல்லாரும் பியூன் எங்கன்னு தேட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த பியூன் தான் இவங்க எல்லாருக்கும் தேவையான ஃபைல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்கணும், காஃபி டீ வாங்கிட்டு வந்து கொடுக்கணும், தேவையான மருந்து வாங்கிட்டு வந்து கொடுக்கணும், சாப்பிட்றதுக்கான லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். அலுவலகத்தில் இருக்கிற எல்லாரும் இவனை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. தேடிட்டே வந்தவங்க அந்த ஸ்டோர் ரூம்குள்ள வந்தாங்க. அந்த ஸ்டோர் ரூம்ல இவன் புலி கூட போராடிட்டு இருக்கிறத பார்த்தாங்க. உடனே எல்லாரும் அந்த புலியை அடிச்சு துரத்திட்டாங்க. புலியோட சண்டை போட்டு காயமடைந்த அந்த பியூனை ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போயிட்டு அவரை காப்பாத்திட்டாங்க. ஆபீஸ்ல இருந்து தப்பிச்சு வந்த புலி நினைச்சது, ஆபீசருங்களை அடிக்கும் போது கூட இவனுங்க எல்லாம் அமைதியா இருந்துட்டானுங்க, இந்த இந்த பியூனை அட்டாக் பண்ணா நம்மள ஒரு வழி பண்ணிட்டானுங்களே, இவன் தான் இந்த ஆபீஸ்ல எல்லா வேலையும் செய்யறான் போல இருக்கு, இதுக்கு மேல ஆபீஸ்ல கடைநிலை ஊழியர்கள் மேல கை வைக்க கூடாதுன்னு பயத்தோட அந்த இடத்த விட்டு ஓடி போச்சு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks.